வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வைகை ஆற்றுல கட்டப்பட்டு இருக்கிற வைகை அணையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சின்ன ஸ்கில்மேட்ஸுக்கு ஹாஃப் இயர்லி லீவ் வந்துருச்சு. பெரிய ஸ்கில்மேட்ஸுக்கு செமஸ்டர் லீவ் வந்துருச்சு. எங்கேயுமே கூட்டிட்டு போகாமல் இருக்கீங்களேன்னு நச்சரிச்சிட்டு இருந்தாங்க. அப்படியே வைகை அணையை போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சண்டே கிளம்பியாச்சு. வாட்டர் பாட்டில் எல்லாமே ஃபில் பண்ணி வச்சாச்சு. ஃப்ரூட்ஸும் ரெடி பண்ணி வச்சாச்சு. ஸோ இப்போ கிளம்பிட்டு இருக்கோம். மதுரையில் இருந்துட்டு வைகை அணையை போய் பார்க்காமலாம் அதோடைய சிறப்புகளையும் சேர்த்து நம்ம கூகுளில் சர்ச் பண்ணிக்கலான்னு பார்த்தாச்சு. போகிறப்போ நல்ல ஒரு ஃபவுண்டெயின் வந்து மாடியில் கட்டி வச்சுருந்தாங்க. என்னடான்னு பார்த்தா அதுதாங்க நம்ம தமிழ்நாடு குடிநீர் வாரியம். வைகை அணையை நோக்கி வந்தாச்சு அப்படின்றது தெரிஞ்சிடுச்சு. தேனி மாவட்டம்னாலே இப்படி தாங்க இருக்கும். குளு குளுன்னு நல்லா ஜில் கிளைமேட்டாக மரங்கள் சூழ்ந்து அழகாக இருக்கும். கார் பார்க்கிங்கில் கொண்டு காரை விட்டாச்சு. ஒரு காருக்கு இருபது ரூபா தாங்க சார்ஜ் பண்ணாங்க. பெரிய பஸ்ஸுங்களுக்கெல்லாம் ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. டூ வீலருக்கு டென் ருபி தான் நினைக்கிறேன். அப்படியே வாங்க வைகை அணையோட சிறப்பை பார்க்கலாம்.
ஆற்று ஓரங்களில் தான் நாகரிகங்கள் வளரும்னு நம்ம படிச்சிருக்கிறோம், கேள்விப்பட்டிருக்கோம். அதுபோல தான் வைகை அணை பக்கத்தில் உள்ள
தேனி, மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்களுக்கு இந்த வைகை ஆற்றின் மூலம்தான் தண்ணீர் போகுது. அதனால
விவசாயம் வளர்ந்தாலே செல்வ செழிப்பும் தானா வளருது. தானா வளர்ந்த செல்வ செழிப்போட நாகரிகங்களும் வளரும். அது மாதிரி தான் ஆற்றங்கரை ஓரத்துல நாகரிகம் வளருதுன்னு கேள்விப்பட்டிருக்கோம். இந்த வைகை அணை பத்தி ஒரு புராண கதை உண்டு, வாங்க பார்க்கலாம்.
மீனாட்சி அம்மன் கல்யாணத்துக்கு பூதகணங்கள் எல்லாமே சாப்பிட வந்திருந்தாங்க. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு தண்ணி தாகம் எடுத்ததுனால சிவபெருமான் ஒரு இடத்துல கை வை அப்படின்னு சொன்னாங்களாம். அங்கு நீர் பெருக்கெடுத்து வந்ததுனால தான் அந்த பூதகணங்களுடைய தாகத்தை தீர்க்க முடிஞ்சது. பிற்காலத்துல அதுதான் வைகை என பேர் வந்ததுன்னு சொல்றாங்க. அது உண்மையா இல்லையான்னு தெரியாது. ஆனா மலை அடிவாரத்துல இருந்து மேற்கு தொடர்ச்சி ம மலை ஓரங்களிலிருந்து பெருக்கெடுத்த நீர் வைகை அணையில வந்து சேருதான். தமிழகத்தினுடைய நாலாவது பெரிய நதி இந்த வைகை தானா.
இந்த வைகையோட ரியல் இன்சிடென்ட் ஒண்ணு இருக்குது. அதாவது காமராஜர் ஆட்சி காலத்துல நம்ம மதுரையை வந்து விசிட் பண்ற நேரத்துல மக்கள் எல்லாரும் இங்க பஞ்சம் பட்டினி நிறைய களவுகள்லாம் நடக்குது ஐயா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ அவர் சொல்லியிருக்கிறாங்க, உடனே நம்ம இங்க ஒரு அணையை கட்டலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன நாங்க க களவு பத்தி கேட்டா நீங்க அணையை கட்டணும்னு ஒரு பொருத்தமில்லாத விடையே சொல்றீங்களே அப்படின்னு கேட்ட போதுதான் அவர் சொல்லியிருக்கிறாரு, இந்த அணையை நம்ம தடுத்து விவசாயத்துக்கு பயன்படுத்தினா அந்த விவசாயம் செல்வ செழிப்பு கண்டிப்பா வரும், அதனால அஹ் களவுகள்லாம் தடுக்கப்படும் அப்படின்னு தானாவே புரிஞ்சுக்கிட்டு முன் யோசனையா முன்கூட்டியே சொன்னவர் நம்ம காமராஜர்.
வைகை அணையின் இருபுறமும் பார்க் உள்ளது.
பார்க்கின்
ஒரு பகுதியில உல்லாச தொடருந்து, அதாவது ட்ரெயின் மாதிரி வச்சிருக்காங்க. அதுக்கு குறைந்த கட்டணம் தான் வசூல் பண்றாங்களாம் அந்த பார்க்கை சுத்தி பார்க்கறதுக்காக. அறுபது வயதை கடந்த வைகை அணை பலமிக்க கான்கிரீட் சுவர் மூலமே கட்டப்பட்டுள்ளது. மற்ற அணைகள் மலை இடுக்குகளில் கட்டப்படும். வைகை ஆற்றின் நீரின் விசை மூலம் மின் உற்பத்தி செய்யும் வைகை நீர் மின்சக்தி திட்டம் ஒன்று இங்கு இயங்கி வருகிறது. ஆனா இங்க அதை பார்க்கறதுக்கு அனுமதி இல்லைங்க.
நம்ம பின்னாடி தடை செய்யப்பட்ட பகுதின்னு இருக்குல்ல, அந்த பகுதி தான். இந்த வைகையோட இயற்பெயர் வையையாங்க.
ஆத்துல மீனை பிடிச்சிட்டு இருந்தாங்க. அதை பார்த்துட்டு அப்படியே மீன் சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு கிளம்பிட்டோம். பார்க்கில் லக்கி பிளான்ட்ஸு, அணில், அணில் சாக்லேட் சாப்பிட்றது அப்படின்னு நிறைய விஷயங்கள் பார்த்தோம். லைட் ஹவுஸ் மாதிரி ஒரு பில்டிங் கட்டி வச்சிருக்கிறாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. பார்க்குக்கு என்ட்ரன்ஸ் ஃபீஸ் ஃபைவ் ருபீஸ் வாங்குறாங்க ஈச் பர்சனுக்கு. நிறைய விதவிதமான பூக்கள், நிறைய சிற்பங்கள் நல்லா இருந்ததுங்க. வந்து பாருங்க, நல்லா என்ஜாய் பண்ணலாம். வீட்டை நோக்கி வந்துட்டு இருக்கிறப்ப கோயில் கோபுரத்தையும் பார்த்தாச்சு. ஒரு ஃபுல் டேல ஆஃப் டே நல்லா என்ஜாய் பண்ணி ரெஸ்ட் எடுக்கிற மாதிரியான இடங்க. வந்து பாருங்க. Thanks for வாட்சிங்.